எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு அவசர பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ஆறு மணியிலிருந்து தமிழகத்திலும் சில மீடியாக்கள் எல்லாம் விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு வித்தியாசமான முறையில் விவாதம் நடக்கிறாங்க. என்னன்னு கேளுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க? தேர்தல் எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா எக்ஸிட் போலில் என்ன பார்த்துருப்போம்? காங்கிரஸ் ஜெயிக்கும் தோற்கும், இல்லை பாஜக ஜெயிக்கும் தோற்கும், இதைத்தானே பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி எல்லா டிவிலையும் என்ன விவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுமா? மோடி எழுபத்தஞ்சு மார்க் வாங்கி பாஸ் ஆவாரா, இல்லை தொண்ணூறு மார்க் வாங்குவாரா, தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்குவாரா? அதில் இந்த கம்யூனிஸ்டுக்காரன் இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி இருக்கான்ல, இவன் பூரா தொண்ணூறுலாம் வாங்க முடியாது, ஒரு எழுபது வாங்குவார், ஒரு எழுபத்தஞ்சு வாங்குவார். டேய், நீ எவ்வளோ வாங்குவ? முப்பத்தஞ்சு வாங்குவியா? பாஸ் ஆவையா? ஆ, காங்கிரஸ் முப்பத்தஞ்சு வாங்குமா, பாஸ் ஆகுமா? பிஜேபி பாஸ் ஆகுமா, ஃபெயில் ஆகுமா? இதுதானே விவாதம். இதை விட்டுட்டு இது ஒரு பொழப்பு. ஆர்எஸ்பி மீடியாக்கள், பெய்டு மீடியாக்கள் எல்லாம் உட்காந்துட்டு ஆறு மணிலேருந்து கத்திட்டு கிடக்குறான். எழுபத்தஞ்சு வாங்குவார், இல்லை எண்பது வாங்குவார், எண்பத்தஞ்சு வாங்குவார், தொண்ணூறு. நீ என்ன வேணால் கதறு, என்ன பண்ணாலும் மோடி மூன்றாவது முறை பிரதமராக வருவது உறுதி, தனிப்பெரும்பான்மையுடன். அதனால் இனிமேலாச்சு வர இருக்கிற ஐந்து ஆண்டுகளில் இந்த தேச துரோக வேலைகளையெல்லாம் விட்டு போட்டு, இந்த பிரிவினைவாத வேலைகளையெல்லாம் விட்டு போட்டு, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒத்துழைக்கிற மாதிரி வழி எதாவது இருக்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இந்த ஆர்எஸ்பி பெய்டு மீடியாக்களே, உங்களை எல்லாம் வந்து வருங்கால இளைஞர்களும் வருங்கால தலைமுறையும் மன்னிக்கவே மன்னிக்காது, நிச்சயமாக மன்னிக்காது. நீங்கள் உங்களுடைய திருப்திக்காக டிபிஆர் ரேட்டு, டிஆர்பியா என்னமோ சொல்கிறீங்களே, பணம் வசூல் பண்ணுற வழி தானே இதெல்லாம். அதுக்கு பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். உங்கள் விவாதம் மோடி எழுபத்தஞ்சி மார்க் வாங்குவாரா தொண்ணூத்தஞ்சு வாங்குவாரான்னு தான் இருக்குமோ தவிர முப்பத்தஞ்சு கீழே வாங்குவார்னு உங்களால் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் காங்கிரஸ்கார இந்த கம்யூனிஸ்ட்கார இவங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ணுறதுக்கு வழிப்பார். அதை விட்டுட்டு மோடி எண்பது வாங்குவார், தொண்ணூறு வாங்குவார், தொண்ணூத்தஞ்சு வாங்குவார், ஷூ போட்டிருக்காரு, பேண்ட்டு போட்டிருக்காரு, வேண்டாம் வேறு ஏதாவது வருது, கோட்டு போட்டிருக்காரு, இந்த நியாயத்தை பேசிகிட்டு இருக்காரு. நீ என்ன போட்டிருக்க அதை பாரு, சரியா? மோடியினுடைய வளர்ச்சி காரணம் என்ன தெரியுமா? தன்னைத்தானே ஆத்ம சுத்தி செய்துக்கிறாரு. தேர்தல் முடிஞ்சோன்னு எல்லா பையனும் எங்கே போகிறாங்க? பாங்காக் போகிறாங்க, யூஎஸ் போகிறாங்க, யூரோப் போகிறாங்க, கொடைக்கானல் போகிறாங்க. அட கடைசிக்கு கேரளாக்குள்ளே போகிறாங்க, கொடைக்கானல் போகிறாங்க, ஊட்டி போகிறாங்க ரெஸ்ட் எடுக்க. கொடநாடுக்கு போய் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே நடந்த காலமெல்லாம் இருந்துச்சு. இவர் எங்கேயா போனார்? விவேகானந்தா பாறையில் பஞ்ச பரதேசிகள் ஒரு பரதேசியாக விவேகானந்தா பாறையில் போய் அமைதியாக மூணு நாள் உட்காந்துட்டு தன்னை யாருங்கிறத ஆத்ம சுத்தி செஞ்சு ஆன்ம பலத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஆண்டவனுடைய தொடர்பு வச்சுக்கிட்டு மௌன விரதம் இருந்துட்டு இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு தன்னைத்தானே ஆத்ம சுத்தி செஞ்சுட்டு வந்திருக்கார். மோடி வந்து தியானம் இருந்ததை இவ்வளோ கொச்சையாக பேசிகிட்டு இருக்கிறீங்களே இத்தனை மீடியாக்கள். மனசாட்சிப்படி ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களால் ஒரு இடத்துல அசையாமல் ஒரு மணி நேரம் உட்கார முடியுமா? உட்காந்து பார், அதுதான் ஆன்ம பலம். ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல உங்களால் உட்கார முடியாது, இவ்வளவுதான் உங்களுடைய ஆன்ம பலம். அப்படி இருக்கும்போது மோடி மூணு நாள் உட்காந்துட்டு வந்திருக்கிறார். முடிந்தால் அதை பாராட்டு, கொச்சைப்படுத்தாதே. நீ கொச்சைப்படுத்துவதால் மோடி குறைந்து விடப் போவதில்லை, நீ பாராட்டுவதால் அவர் மிகைந்து விடப் போவதும் இல்லை. ஆனால் உன் எண்ணம் போல் உன் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.